ஏகாசனத்துல பட்டாபிராமர், ஒரே ஆசனத்துல வாம வாமாங்கஸ்தித ஜானகின்னு ஜானகி சீத்தை இடது மடியில உட்கார்ந்துருப்பா. பக்கத்துல லக்ஷ்மண சுவாமி கை கட்டி வாய் போத்தி நின்னுட்டு இருப்பார். பரதசத்ருக்னால் சத்திரசாமர உபச்சாரம் பண்ணிட்டு இருக்க, பாத சேவை பண்ணிட்டு இருப்பார் ஆஞ்சநேயர். ஏகாசனத்துல பட்டாபிராம மூர்த்தி. இந்த ராமரை பார்த்துட்டு தான் தீட்சிதர் மாமவ பட்டாபிராமா பாடினார் அப்படின்னு ஒரு லெஜண்ட் உண்டு. பெரியவாள்லாம் சொல்லுவா. சத்ர சாமர கரதிருத பரத லக்ஷ்மண சத்ருக்ன விபீஷண சுக்ரீவ பிரமுகாதி சேவித அத்ரிவசிஷ்டாத்யனுகிரக பாத்திர தசரத புத்திரமணிரகவல்யால ரத்தனவரத்ன மண்டபே விசித்திர மணிமய சிம்ஹாசனே சீதயா சஹசம் ஸ்தித சுச்சரித்ர பரம பவித்ர குரு குகமித்ர பங்கஜமித்ர வம்ச சுதபுதி சந்திர மேதினி பலராம சந்திர மாமவ பட்டாபிராம ஜெய மாருதி சந்த நாம ஜய மம பட்டாபிராம. அப்படியே இந்த பட்டாபி பட்டாபிஷேக கோலத்தை வர்ணிக்கக்கூடிய ஆச்சரியமான இந்த வர்ணனம், இதை தியாகராஜருடைய ஆராதன மூர்த்தியா இருக்கிற ராமரை பார்த்து தீட்சிதர் பாடின கீர்த்தனம். இன்னைக்கு அந்த ராமர் இருக்கார். திருவையாறு உற்சவம் எப்ப நடக்குமோ அப்பவே தஞ்சாவூர்ல எல்லோரும் அங்க பாடிட்டு அப்புறம் இந்த ராமனை வந்து பாடிட்டு போவா. தஞ்சாவூர்ல இருக்கார். இப்பவும் நித்தியோத்சவ பக்ஷோ பக்ஷோத்சவ மாசோத்சவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. வரகப்பையர் சந்துன்னு பேர். அந்த போய் தஞ்சாவூர் போனா அந்த ராமனை போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். இதுதான் அவளுடைய ஆராதன மூர்த்தி, அவளுடைய குலதனம். குலதனம் அதுதான், நீ வேறா குலதனமுங்கிறார். நீதான், இதுதானே நிதி, இதுதானே தனம். இவாள்லாம் திருவையாறுல இருந்து கொஞ்ச காலத்துல திருவாரூர்ல இருந்து திருவையாறுக்கு வந்துட்டா. பஞ்சநத கஷேத்திரமா இருக்கிறதுனாலையும், இன்னொன்னு பரம பாகவதாள்லாம் அங்கேயே இருந்துட்டு இருக்கிறதுனாலையும் திருவையாறுக்கே திரும்பி வந்துட்டா. திருமஞ்சன வீதின்னு சொல்லக்கூடிய அந்த வீதி இன்னைக்கும் தியாகராஜருடைய பிராச்சீனமான கிரகம் இருக்கு இல்லையா, அதை தானே இப்போ புதுப்பிச்சு அழகா இப்ப தரிசனீயமா பண்ணி வச்சிருக்காளே. அந்த கிரகத்துல தானே தியாகராஜர் அவ்வளவு உற்சவங்கள் பண்ணிட்டு அப்படி ராமனை கொண்டாடிட்டு இருந்தார். அந்த வீதி முழுக்க உஞ்சவர்த்தி பண்ணியிருக்கார். திருவையாறுக்கு போனாலே என்ன தோணும்னா, இந்த ரஜஸ் எல்லாம் தியாகராஜர் சஞ்சாரம் பண்ணின ரஜசாச்சேன்னு தோணும் இல்லையா? பகவானே அந்த பாததூளிக்கு ஆசைப்படுறான். நிரபேட்சம் முனிம் சாந்தம் நிர்வைரம் சமதர்சனம் அனுப்பிரஜாபியகம் நித்தியம் பூயே ஏத் அங்கிரேணுபி. அபேட்சையே இல்லாதபடி, எந்த இகம் சுகம்ங்கிற இகம் பரம்ங்கிற எந்த அபேட்சையும் இல்லாதபடி சாந்தர்களாக மௌனிகளாக சுத்த பிரேம பக்தி பண்ணிட்டு இருக்கக்கூடிய பரம பக்தாள் உண்டே, அந்த பரம பக்தாளுடைய பாத தூளிக்கு நான் ஆசைப்படுறேன், அந்த சரண தூளி எடுத்து என்னுடைய சிரசில போட்டுக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன்னு பகவான் சொல்றான் பாகவதத்துல, உத்தவன் கிட்டக்க சொல்றார். அதனால திருவையாறுக்கு போனா பஞ்சநதீஸ்வரர் இருக்கார், இங்க தியாகராஜருடைய அதிஷ்டானம் இருக்குங்கிறதுக்கு மேல என்ன தோணும்னா அதெல்லாம் அவர் சஞ்சாரம் பண்ண ரஜஸ் தானேன்னு தோணும். ராமபிரம்மத்துடைய ரெண்டாவது பிள்ளை சுந்தரேசன் அப்படிங்கிறவர் ரொம்ப சின்ன வயசுலயே வைராக்கியம் ஏற்பட்டு அவர் எங்கேயோ சந்நியாசம் வாங்கிட்டு கிளம்பிவிட்டார் அப்படின்னு செவி வழி செய்தி. மூத்த பிள்ளை கனிஷ்டகுமாரன் இவாளோட ராமபிரம்மம் இருந்துட்டு இருக்கார் திருமஞ்சன வீதியில. இவாளுடைய ராமபிரம்மத்தினுடைய ஒரு நித்யோ நித்யோத்சவ பத்ததி, நித்திய கர்மானுஷ்டானம் ரொம்ப ஆச்சரியமானது. வைதிக பாகவத தர்மம் ரெண்டையுமே பிராணனா வச்சுருக்கிற பெரியவா வாழலாம். அதனால பிராத காலத்துல எழுந்துட்ட உடனே நாமஸ்மரணம் பண்ணிட்டே காவேரிக்கு போய் அங்க ஸ்நானாதி ஸ்நானாதி அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டு ராமனுக்கு மடியா தீர்த்தம் எடுத்துட்டு வந்து ராமனுக்கு அபிஷேகங்கள்லாம் பண்ணிட்டு உஞ்சவர்த்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த உஞ்சவர்த்தியில கிடைச்ச அக்ஷதையை கொண்டு அன்னைக்கு பக்குவம் பண்ணி அன்னம் பக்குவம் பண்ணி அதை பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு சாதுக்களுக்கு சந்தர்ப்பணம் பண்ணி சமாராதனை பண்ணி ஒரு பிடியப்பட சாதுக்கள் பிரசாதம்னு வாயில போட்டுப்பா. மத்தியான வேளையில நாமலேகனம் பண்ணுவா, பாராயணம் பண்ணுவா, பிரவச்சனம் பண்ணுவா. சாயங்காலம் ஆனா ராகவா ராம ராகவா ராம ராகவா ராம ராகவா ராகவா ராம ராகவா ராம ராகவா ராம ராகவா திவ்யநாம சங்கீர்த்தனம்னு பேர். ஒரு விளக்குல பகவான் ஆவாகனம் பண்ணி கொண்டு வச்சுட்டு பாகவதாலாம் பகவானுடைய நாமங்களை சொல்லிட்டு பல மகான்களுடைய கீர்த்தனத்தை பாடி பிரதட்சிணம் பண்ணி திருப்பி அந்த தீபத்தை ஆஸ்தானத்துல எழுந்தருளி மஞ்சுதர குஞ்சதல கெளிசதனே இகவிலசர திரபச ஹசிதவதனே பிரவேசராதே அப்படின்னு பகவான நிகுஞ்சத்துல எழுந்தருளை பண்ணி ராத்திரி வேளையில டோலோத்சவத்தோட பூர்த்தி பண்ணுவா. இதுதான் பாகவத சம்பிரதாயம். நித்யோத்சவோ பவேத்தேஷாம் நித்யஸ்ரீ நித்யமங்கலம் ஏஷாம் ஹிருதி ஸ்திதோ பகவான் மங்களாயதனம் ஹரி.
பாகவதாளத்துல ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, நித்தியோத்சவம் பாகவதாளத்து. நமக்கெல்லாம் ஏதோ ஒரு கல்யாணம், ஒரு சீமந்தம், ஒரு வளகாப்பு அப்படின்னா அதுதான் உற்சவம்னு நினைச்சுட்டு இருக்கோம். பாகவதாளத்துல தினப்படியே ராதா கல்யாண வைபவம் உண்டு. ராதா கல்யாண வைபவம், சீதா கல்யாண வைபவம். இதுக்கு ஏதோ பெருசா வாழை மரம் கட்ட வேண்டாம், மண்டபம் பார்க்க வேண்டாம், கேட்டரிங்லாம் சொல்ல வேண்டாம். இந்த மாதிரி எந்த விதமான லௌகீகங்களும் இழுத்து விட்டுக்காதபடி ஹிருதயத்தால உற்சவம் பண்ணிடுவா பாகவதா. ஹே ஜரி ககர ஹே ராமச்சந்திர ஹே ஜரி ககார ஹே சுகூட சாந்திர பச்சவில் தூணி கண்ண பாலித சுரேந்திர. அப்படி ராமனை அழகா எழுந்துருள பண்ணுவா. அரகியூபவே பால் அரகியூபவே ரகுவீர ஜனகஜாகர பவித்ரிதம பாலு ஆரகியூபவே. ஆச்சரியமா பால் சமர்ப்பிப்பா. விடமுசையவே நன்னு விடநாடகவே தாம்பூல சமர்ப்பிப்பா. పూలపాన్పు మీద బాగా పూర్ణ పవ్వళుసు నీలగన శ్యామగరే నిరూపమ ராமைய மல்ல பூலபான்பு மீத பாக. அழகா படுக்கையை விரிச்சு ராமனையும் சீதையும் அதுல எழுந்தருள பண்ணுவா. நீலகன நீல ஜோ ஜோ ராஜாதி ராஜவேஷ ரமணீய சாரு சுபூஷ அப்படின்னு ஆச்சரியமா பகவான லாலி பாடுவா. ஜோ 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 ராமா அப்படின்னு ஒரு தாலாட்டு பாடி தூங்க வைப்பா. அடுத்த நாள் காலம்பர மேலுகோவைய மம்மேலுகோ ஸ்ரீராமா பகவானுக்கு பிரபோதனம் பண்ணுவா, உஞ்சவர்த்தி பண்ணுவா, பூஜை பண்ணுவா, பாராயணம் பண்ணுவா, பிரவச்சனம் பண்ணுவா. இதுதான் பாகவதாளுடைய நித்தியோத்சவம். ஒரு நாள் குறவு வராது. இதுக்கு மத்தியில ராதா கல்யாணம், சீதா கல்யாணம், இதுக்கு மத்தியில பவ்வளிம்பு வசந்தோத்சவம். சரத்காலம் வந்ததுன்னா வசந்தோத்சவம், வசந்த காலத்துல ஜூலா உற்சவம் பண்ணுவா, டோலோத்சவம் பண்ணுவா, க்ஷேத்ராட்டனம் போவா, தீர்த்தாட்டனம் போவா, அகண்ட நாம சங்கீர்த்தனம் வச்சுப்பா, ராமாயண நவாகம் வச்சுப்பா, பாகவத சப்தாகம் வச்சுப்பா. இப்படியே கூடி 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 ஆனந்திச்சுண்டு கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதுதான் உற்சவம். உற்சவம்னா இதுதான், டாம்பீகம் இல்ல உற்சவம், ஹிருதயத்தால பண்ணி பார்க்கணும் உற்சவம். பாகவதாள் கிரகத்துல நித்தியோத்சவம் நடக்கும். இப்படிதான் ராமபிரம்மத்தினுடைய ஒரு பக்தி. ஒரு நாள் ராமபிரம்மம் இப்படி பூஜை பண்ணிட்டு இருக்கார். சின்ன குழந்தை தியாகராஜன். விளையும் பயிர் முளையிலே ஒரு துளசியை அங்குரிக்கிறதுனா அந்த துளசியை அங்குரிக்கிறதையே சுகந்தத்தோடு தான் அங்குரிக்கும். அந்த துளசிக்கு சுகந்தத்தை வேற எங்கிறதோ கொண்டு வந்து இன்ஜெக்ட் பண்ண வேண்டாம். எப்படி துளசியை அங்குரிக்கிறதையே சுகந்தத்தோடு அங்குரிக்கிறதோ அதை போல பரம பக்தாள்லாம் பக்தியோடையே தான் பிறக்கிறா. அவளுக்கு பக்தியை நம்ம கொடுக்க வேண்டாம், அந்த பக்தியை கெடுக்காம இருந்தாலே போதும். அந்த பக்தியை கொடுக்கறவனும் பகவான் தான், அந்த பக்தியை வளர்க்கிறவனும் பகவான் தான். அதனால அந்த பக்திங்கிறது பரிஷ்காரமா அந்த குழந்தைகள்கிட்ட தெரியும். எவ்வளவோ யுகங்களா ஹரிபக்திய மறக்கடிச்சான் ஹிரண்யகசிபு.
ஆனா அவங்கால் கீழே முளைச்ச ஒண்ணு நாராயணான்னு சொல்றது. எழுபத்தோரு சதுர்யுகமா உலகத்தை நாராயண நாமஸ்மரணம் பண்ணாதபடி ஹரிபக்தியை மறக்கடிச்சிருந்த ஹிரண்யகசிபு காலு கீழே அவன் குழந்தை நாராயண நாராயணாங்கிறதுனா பக்தி சொல்லி கொடுத்தெல்லாம் வரவே வராது. ఇలనంతట తిరుగుచును ఇలనంతట తిరుగుచును కలువరించరే అని తెలియలే రామ భక్తి మార్గము. ఇలనంతట తిరుగుచును కలువరించరేగా నీ తెలియలేరు రామ భక్తి మార్గమును తెలియలేరు రామ భక్తి మార్గము తెలియలేరు రామ భక్తి మార్గము తెలియలేరు రామ భక్తి మార్గమును తెలియలేరు ராம. உலகத்துல பல தினசா ஜனங்கள் பல இடத்துல இப்படி போவா அப்படி போவா, இந்த பக்தி பண்றேன்பா அந்த பக்தி பண்றேன்பா, இந்த சாதனை பண்றேன்பா அந்த சாதனை பண்றேன்பா, இந்த பரிகாரம் பண்றேன்பா அந்த ஹோமம் பண்றேன்பா. ஆனா பிரபு சரணத்துல உட்காந்து நிச்சிந்தையா ஒரு பக்தி பண்ணி வாழுக்கெல்லாம் தெரியவே தெரியாது அப்படின்னு தியாகராஜர் சொல்றார். இளனந்தட திருகூச்சுனு, திருப்பி திருப்பி இப்படி அப்படி சுத்தின்னு இருப்பாளே தவிர இந்த மார்க்கம் அந்த மார்க்கம்னு போவாளே தவிர பிரமிப்பா இருக்கிற விஷயங்களை போய் பண்ணணும்னு பாப்பாளே தவிர சாந்தமா இருந்த இடத்துல உட்காந்து அவனை கீர்த்தனம் பண்றதும் அவனை பாராயணம் பண்றதும் அவனை சிந்தனம் பண்றதும் அவனை அவனை ஒரு பூஜை பண்றதும் இப்படி ஒரு சாத்வீக பக்தி பண்ண தெரியவே தெரியாது. தெரியலேரு ராம பக்தி மார்க்கமும். அந்த பக்தி ரொம்ப துர்லபம். படோடாவை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நிறைய காரியங்கள் பண்றது, நிறைய அலங்காரம் பண்றது, நிறைய அட்வர்டைஸ் பண்றதுங்கிறதெல்லாம் லோகத்துக்கு நன்னா பிடிக்கும். நிறைய தங்க கவசம் பண்ணி போடுறேன், வெள்ளி கவசம் பண்ணி போடுறேன், வைர கிரீட்டம் பண்ணி போடுறேன், இதை பண்றேன் அதை பண்றேன் அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லுவாளே தவிர இருந்த இடத்துல ஹிருதயம் கரைஞ்சு ஒரு பக்தி பண்ண வராது அப்படிங்கிறார். அது ரொம்ப துர்லபம் அந்த பக்தி. அப்போ சின்ன குழந்தை தியாகராஜன் அப்பாவுக்கு சந்தனம் அரைச்சு கொடுப்பார், துளசி பறிச்சு கொடுப்பார். அப்பா பூஜைக்கு அன்னைக்கு ராமாயணத்துல அப்பா என்ன கட்டம் படிக்கணுமோ அந்த பாராயணத்தை சிக்கு பலகால அழகா எடுத்து அந்த கிரந்தத்தை வைப்பார். இதெல்லாம் அந்த குழந்தைக்கு தானே வருது. அந்த குழந்தையுடைய பக்தியை பார்த்து சந்தோஷப்பட்டு இருக்கார். தியாகராஜருடைய பெரிய அண்ணா ஜப்பேசனுக்கும் ராம பக்திக்கு சம்பந்தமே கிடையாது. அவருடைய பிரகிருதி எப்படி, அவரை நம்ம ஒன்றும் குத்தம் சொல்லப்படாது. லோகோ பின்ன ருச்சி, லோகம் அப்படிதான் இருக்கும்.
எல்லோரும் ஒரு போல இருக்கிறது கிடையாது. தியாகராஜருடைய அந்த பெரிய அண்ணாவு பெரிய அண்ணாவுக்கு ஜோசியம் சொல்லுவர், நல்லா பாடுவர், நிறைய இடத்துல போய் பரிகார ஹோமங்கள்லாம் பண்ணி வைப்பார், நிறைய தன சம்பாத்தியம் பண்ணுவார். அந்த ஊர் பெரிய மனுஷாலுடைய சிநேகிதங்கள்லாம் பண்ணி வச்சுருக்கார். அதனால இந்த ஆத்த காப்பாத்தின்னு இருக்கார். மூத்த பிள்ளைங்கிற ரீதியில ஆத்த காப்பாத்தின்னு இருக்கார். தியாகராஜருக்கும் உலகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்படிதான் இவா இருப்பா. அப்பாவோட அப்பா எப்படி பூஜை பண்றா, அப்பா எப்படி பாராயணம் பண்றா, அப்பா எப்படி பிரவச்சனம் பண்றா அப்படின்னு தியாகராஜர் அதையே பார்த்துட்டு இருப்பார். இன்னைக்கு பூஜா கட்டத்துல ஷோடச உபசாரத்துல நிருத்தியம் சமர்ப்பயாமி, சத்திரம் சமர்ப்பயாமி, சாமரம் விஜயாமி, அஸ்வான் ஆரோகயாமி, கஜான் ஆரோகயாமி அப்படின்னு உபசாரங்கள் பண்ணிட்டு வரத்தை கீதம் ஸ்ராவயாமின்னு ஒரு உபசாரம் பகவானுக்கு பாடணும். ராஜோபசாரம்னு பேர். எப்படி ஒரு ராஜாவோட சபையில இவ்வளவு உபசாரங்களும் ராஜாவுக்கு பண்றோமோ அதெல்லாம் பகவானுக்கு பண்ணணும். அப்படின்னா பகவானுடைய சபையில பாடணும். இது சபை இல்லையா, அவனுடைய தர்பார், ராம தர்பார். அதுல ராமபிரம்மம் தான் வழக்கமா பாடுவார். ராமபிரம்மம் எந்த கீர்த்தனங்கள்லாம் பாடுவார்னா பத்ராச்சல ராமதாச புரந்தரதாச கீர்த்தனங்கள்லாம் பாடுவாராம். தியாகராஜர் நிறைய ராமதாச புரந்தரதாச கீர்த்தனங்கள்ல தான் தன் உஞ்சவிருத்தியிலேயே பாடிட்டு வருவார் அப்படின்னு சரித்திரத்துல இருக்கு. அவ அம்மாவே சின்ன வயசுல ராமதாச புரந்தரதாச கீர்த்தனங்களை பாடிதான் தியாகராஜரை தூங்க வைப்பாளாம். தன்னுடைய கீர்த்தனங்கள்லேயே ஒரு சில இடங்கள்ல பத்ராச்சல ராமதாசரோட பேரை மென்ஷன் பண்றார் தியாகராஜர். நீ அனுகிரகம் பண்றதுக்கு நான் என்ன ராமதாசரா அப்படின்னு கேட்கிறார் ஒரு இடத்துல.
భాగవతాగ్రే సరులకు నారద ప్రహ్లాద పరాశర రామదాసులు
பிரஹ்லாத பராசர ராமதாசுலு
కలిగియుంటే.
இந்த கீர்த்தனத்துல தியாகராஜர் சொல்றார், இவ்வளவு பாகவதால ஸ்மரிச்சுக்கிறது ராமதாசனோ, அப்படிப்பட்ட பாகவதால நான் ஒருத்தனோ அப்படின்னு சொல்றார். அன்னைக்கு ராமபிரம்மம் ஸ்ருதி சேர்த்துண்டு பாடணும். தம்புராவை எடுத்துட்டு ஸ்ருதி மீட்டிண்டு ஒரு கீர்த்தனம் பாட ஆரம்பிக்கிறதே குழந்தை தியாகராஜன் அவ அப்பா பார்த்து சொல்றார், அப்பா நான் பாடுறேன்ப்பா. அஞ்சு வயசு குழந்தை. ராமபிரம்மம் இப்படி தியாகராஜரை பார்க்கிறார். அஞ்சு வயசு தானடா ஆறுது உனக்கு, உனக்கு என்ன கீர்த்தனம் தெரியும், உனக்கு என்ன அக்ஷராபியாசம் கூட நான் பண்ணி வைக்கலையே. ஓஹோ, இந்த பக்கத்தாத்து பாகவதர் மாமா உஞ்சவிருத்தி பண்ணிட்டு அப்படி போனாரே, அவர் பாடின ஏதாவது ஒரு நாமாவளிய கண்டஸ்தம் பண்ணி வச்சுட்டு இருக்கியோ, அந்த நாமாவளியை தெரிஞ்சு வச்சுன்னு பாடுறேங்கிறியோ, ஏன்னா ஒரு குழந்தை அதுக்கு மேல என்ன பாடிவிட போறது இல்லையா, ஒரு நாமாவளி பாடுவான் போல இருக்குன்னு நினைச்சுட்டார். அந்த குழந்தை ஒரு கீர்த்தனம் பாட போறதுன்னு அவருக்கு தெரியாது. இப்படிதானே வால்மீகி வாக்குல இருந்து ராமாயணம் வந்தது. வால்மீகி வாக்குல இருந்து ராமாயணம் எப்படி வந்தது? வால்மீகி ஒரு வேடன். வனத்துல இப்படியே சஞ்சாரம் பண்ணக்கூடியவர்கள் யாராவது வழிபோக்கர்கள் இருந்தா அவ கிட்டக்க இருந்து நகைகளை கொள்ளையடிக்கக்கூடியவர்.
கொலை கொள்ளையெல்லாம் பண்ணி தன்னுடைய பரிவாரத்தை காப்பாத்தின்னு இருக்கார். வயசான அப்பா அம்மா மனைவி குழந்தைகள்லாம் உண்டு. வாஸ்தவத்துல அவதார ரகசியம் என்னன்னா, வால்மீகி வருணனுடைய புத்திரன். வருணனுக்கு பிரச்சேதஸ்னு ஒரு பேர் உண்டு, வால்மீகிக்கு பிராச்சேதஸ்னு ஒரு பேர் உண்டு. ஒரு சாபத்தால அந்த குழந்தை பூமிக்கு வந்துடுத்து, நாரதருடைய ஒரு சாபத்தால. ஆனாலும் அவதாரம் பண்ணியிருக்கிறது எதுக்குன்னா ராம காவியம் பண்றதுக்கு தான் அவதாரமே பண்ணியிருக்கார் அவர். ஆனா அதுக்கு குருநாதர் வரணும். வருணன் வருணனை சபிச்சார் நாரதர், நீ உன்னுடைய பிள்ளையை பிரிய கடவுதுன்னு ஏதாவது ஒரு அபச்சாரம் பண்ணிவிட்டான் வருணன். அப்ப வருணன் ரொம்ப அழுதான், சுவாமி என்னுடைய பிள்ளைய பூமிக்கு அனுப்புறேளே, அந்த குழந்தை பூமியில போய் என்ன கஷ்டப்பட போறானோ அப்படின்னு வருணன் கஷ்டப்படுறதே நாரதர் வருணனை பார்த்து சொன்னார், கவலைப்படாதே, அவனுடைய அவதாரத்துக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கு. அவன்தான் பூமியில ராம காவியம் பண்ண போறான், ஆதிகாவியம் பண்ண போறான், ஆதி கவியா ஆயிட போறான். அவனை கொண்டுதான் ராமபக்தி ஆச்சந்திரார்க்கம் லோகத்துல சூரிய சந்திராள் இருக்கிற பர்யந்தம் ராமாயண லோகத்துல அவனாலதான் இருக்க போறது அப்படின்னு அனுகிரகம் பண்ணினார். அந்த குழந்தை சட்டுன்னு பூமிக்கு வந்துடுச்சு. ஒரு வேடுவ தம்பதியை எடுத்து வளர்த்தான் அந்த குழந்தைய. அந்த குழந்தை வேடனா தானே வளர்ந்துட்டு வருவான் இல்லையா, அந்த வேடுவ தம்பதி தானே வளர்க்கிறா. அந்த சம்ஸ்காரங்கள்ல தான் அந்த குழந்தை வளர்றது. அந்த குழந்தைக்கு தெரியாது தான் வருணனுடைய பிள்ளை, தான் ராமகாவியம் பண்றதுக்கு தான் அவதாரம் பண்ணியிருக்கேங்கிற ரகசியங்கள்லாம் அந்த குழந்தைக்கு தெரியாது, நாரதருக்கு தான் தெரியும். அவர் தான் குரு. குருங்கிறவர் யாருன்னா அஜ்ஞானத்தை போக்குறவர் தான் குரு. கூணா இருட்டுன்னு அர்த்தம், ரூணா அந்த இருட்டை போக்குறவர்னு அர்த்தம். அந்த அஜ்ஞானம்ங்கிற இருளை போக்கி நம்ம சித்தத்துல ஞான பிரகாசத்தை கொடுக்கிறவர் தான் குருன்னு பேரு. அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுஹு உன்மீலிதம் நேத்திரம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அப்படிப்பட்ட நாரதர் இன்னைக்கு சங்கல்பிச்சுட்டார், இந்த வேடனை உத்தாரணம் பண்ணி இவனை வால்மீகியா பண்ணி இவனை ஆதிகாவியம் பண்ண வைக்கணும்னு சங்கல்பிச்சுட்டார். அந்த குரு சங்கல்பிச்சுட்டார்னா அந்த சிஷ்யன் உத்தாரணம் ஆயிட்டான்னு அர்த்தம். அப்புனா சாரிகா கரிதி தத்கால அப்புனா சாரிகா கரிதி தத்கால நாகி கால வேள தயாலாகி நாகி கால வேள தயாலாகி சத்குருவான் சோனி சாம்படேன சோய தராவே தே பாய ஆதி ஆதி சத்குருவான் சோனி சாம்படேன சோய. तुका म्हणे कैसे आंधळे हे जन, तुका म्हणे कैसे आंधळे जन, तुका म्हणे कैसे आंधळे हे जन, सद्गुरु
మహిమా అగాధచి సద్గురు మహిమా అగాధచి సద్గురు వాంసోని సాంపటేన సోయ సద్గురు వాంసోని సాంపటేన
அப்புனா சாரிகா கரிதி தத்கால நாகி கால வேள தயாலாகி. அந்த சத்குருவுடைய சரணத்தை பிடிச்சுக்கிறதுக்கு எந்த காலமும் வேண்டாம், எந்த நேரமும் வேண்டாம். எப்ப போ கிருப பண்ண காத்துன்னு இருக்கார். அவர் ஒன்றும் கால நேரத்தை வச்சுண்டு கிருப பண்றவர் கிடையாது, கிருப்பையை வருஷிச்சுட்டே இருக்கார் அவர். அந்த கிருப்பையை வாங்கிக்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரமா இருந்தா போதும். அவர் என்ன பண்ணுவார்னா, அப்புனா சாரிகா கரிதி தற்கால, தனக்கு நிகரா அந்த சிஷ்யனை பண்ணிடுவானா, தனக்கு நிகரா ஒரு ஞானவானா, அப்பேற்பட்ட பக்தி ஞான வைராக்கியம் தன் ஹிருதயத்துல எப்படி பிரகாசிக்கிறதோ அப்படி அந்த சிஷ்யனுடைய ஹிருதயத்துல பிரதிஷ்ட பண்ணிடுவாராம். தன்னுடைய அனுபவத்தை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவார். அவர்தான் குரு. அப்படிப்பட்ட நாரதர் வரார் இன்னைக்கு இந்த ரத்னாகரன்கிற வேடனை பார்க்கறதுக்கு. அவனுக்கு தெரியாது தான் உத்தாரணம் ஆக போறோம்னு. அந்த ஆனா அந்த குருவுக்கு தெரியும் இவன் என்ன பண்ண வந்திருக்கான், இவனை எப்படி கொண்டு பகவான்கிட்ட சேர்க்கறது அப்படிங்கறது அவருக்குத்தான் தெரியும். இன்னொன்னு, இந்த கிருப்பையை குருவை தவிர இன்னொருத்தர் பண்ணிவிட முடியாது.
కరుగైన హృద్రోగ గగనమున కోట కరుగైన హృద్రోగ గగనమున కోట సద్గురులేక ఎటువంటి గునికి తెలియకపోదు గురులేక ఎటువంటి. ఏ
கருகைன ஹிருத்ரோக ககனமுன கொட்ட சத்குருலேக எட்டுவண்டி குணிக்கு தெரியக போதும். ஹிருதயத்துல ரூடமா இருக்கக்கூடிய இந்த சம்சார ரோகத்தை வேரோட எடுத்து போடுறதுக்கு குருவை தவிர வேற யாராலையும் முடியாது. ரொம்ப ஆச்சரியமான கீர்த்தனம் தியாகராஜருடையது. குருவை தவிர வேற எவனாலையும் இதை பண்ண முடியாது. குருலேக எட்டுவண்டி குணிக்கு தெளியக்க போதும். இந்த சிஷ்யனை என்ன பண்ணி இவனுக்கு என்ன மார்க்கத்தை உபதேசிச்சு இவனை எப்படி கொண்டு பகவான்கிட்ட சேர்க்கணுங்கிற உபாயம் குருவுக்குத்தான் தெரியும். நாரதர் வந்தார். இந்த வேடன் என்ன பண்றான், நாரதர் கழுத்துல ஒரு ரத்னஹாரம் போட்டுண்டு வர்றார். வேணும்னே அப்படி வர்றார். இவன் வந்து நாரதரை பார்த்து கேட்கிறான், என்ன சுவாமி கழுத்துல ரத்னஹாரம் மின்றதே, அதை கொடும் அப்படி. நாரதர் சொன்னார், கொடுத்துருவேன்ப்பா, அதை பத்தி ஒன்றும் இல்லை, எனக்கு இந்த ரத்னஹாரத்தால ஆக வேண்டிய என்ன இருக்கு, என் கழுத்துல ஹரிகுண மணிமய சரமுழு களமுனன்னு அது சோபிக்கிறது என் ஹிருதயத்துல, என் கண்டத்துல சோபிக்கிறது.
ரத்னஹாரத்தை கொண்டு எனக்கு ஒன்றும் ஆக வேண்டாம், உனக்கு ஒன்று கொடுத்துருவேனா, நீ என்கிட்ட பிடுங்கினேன்னு வச்சுக்கோ, ஏன் இந்த ரத்னஹாரத்தோட கூட பாப்பம்னு ஒண்ணு கூட வரும் உனக்கு, என்கிட்ட வாங்கின தோஷத்துக்கு. ரத்னஹாரத்தை வேணா உன் மனைவி கிட்ட கொண்டு கொடுத்து விடலாம், அதுல வர பாப்பத்தை அவள்லாம் பங்கு போட்டுப்பாளான்னு கேளு அப்படின்னா. ஏன்னா நீ சம்பாதிக்கக்கூடிய தனத்தை உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவாள்லாம் பங்கு போட்டுப்பா, ஆனா அது அதுல ஒரு பாப்பம் வந்துதானால் அந்த பாப்பத்தையும் உன்னோட அவள்லாம் பங்கு போட்டுக்கிறதுக்கு தயாரான்னு போய் கேட்டுட்டு வா, நான் இங்கேயே இருக்கேன். இதுதான் குரு பண்ற கிருப்பை.
తనువు సుత ధనదార దాయాద బాంధవులు జతించి చెదరు జాలిని కరుణతో మనసు నండక చేసి మందను చుతత్వ బోధన చేసి కాపాడు త్యాగరాజాప్తుడను గురులేక ఎటువంటి.
இந்த சம்சாரத்தை விடு விடு விடுன்னு சொன்னாலும் சம்சாரத்தை விட்டுவிட முடியாது. அப்பதான் சம்சாரம் நம்மளை நல்லா பிடிச்சுன்னு இருக்கும். ஏன்னா நம்ம சம்சாரத்தை பிடிக்கல, சம்சாரம் தான் நம்மளை பிடிச்சுன்னு இருக்கு. ஒரு பழம் பழுத்துதானால் எப்படி அந்த காம்பு நெகிழ்ந்து கொடுத்து அந்த பழம் தானே விழுந்துடுமோ, அதை போல சம்சாரத்தை நம்ம விட்டுடணும்னு நினைச்சோம்னா அப்பதான் சம்சாரம் நன்னா பிடிச்சுக்கும் நம்மள. சம்சாரம் நம்மளை விடணும். அந்த காம்பு நெகிழ்ந்து பழம் விழுந்துடுறத போல எவன் ஒருத்தன் ஞானவானா ஆயிடுறானோ, குரு கிருபையால அவனுடைய ஹிருதயம் பக்தியில கனிஞ்சு போயிடுறதோ, அப்புறம் அந்த சம்சாரம் அவனை தானே விட்டுடும். அதனாலதான் கருகைன ஹிருத்ரோக, அந்த சம்சாரத்தை போக்கி நம்மளை பகவான்கிட்ட கொண்டு சேர்க்கிற கிருபைய குரு ஒருத்தர் தான் பண்ண முடியும். அவர் சொன்னார், போயிட்டு வா, போய் அவாட்டெல்லாம் கேட்டுண்டு வா. இவன் கிடுகிடுன்னு ஆத்துக்கு போனான். ரத்னஹாரத்தை கொண்டு தன்னுடைய மனைவி கிட்ட கொடுத்துட்டு மனைவி ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவள் அந்த ரத்னஹாரத்தை பூஷிச்சுண்டா. அம்மா, இத்தனை காலமா உனக்கு பல ஆபரணங்களை கொண்டு கொடுக்கிறேன், பல தனங்களை பல பேர்கிட்ட வந்து அபகரணம் பண்ணி கொண்டு உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க அதெல்லாம் என்னோட பங்கு போட்டுக்கிறீங்களே. இப்ப யாரோ ஒரு மகாத்மாவை பார்த்தேன், அவர் சொன்னார், இதனால பாப்பம்னு ஒண்ணு வரும்டா, அந்த பாப்பத்தை இவாள்லாம் பங்கு போட்டுப்பாளான்னு கேட்டுண்டுவா. உடனே மனைவி சொன்னா, உத்தியோகம் பண்ணி சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வர்றது உன்னுடைய பொறுப்பு, உன்னை திருடின்ட்டு வான்னு நான் சொல்லலை, ஆனா எங்களை காப்பாத்தலைன்னா அதை விட பாப்பம் வந்துடும் உனக்கு. நீ கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது உன் பொறுப்பு, நீ எப்படி வேணா சம்பாத்தியம் பண்ணிட்டு வா, ஆனா கிரகத்துக்கு கிரகத்தை நடத்தணும்னா அதுக்கு உண்டான தனம் வேணும். உன்னை திருடணும்னு நான் சொல்லலையே, அதனால இதுல வர பாப்பத்துக்கு நான் ஜவாப்தாரி ஆக முடியாதுன்னு விட்டா பத்னி. இப்படித்தானே இருக்கும், இதுதான் லோகம்.
మా కురుధన జన యౌవన గర్వం హరతి నిమేష కాల సర్వం మాయామయమిదం అఖిలం హిత్వా బ్రహ్మపదం త్వం ప్రవిశ విదిత్వా భజ గోవిందం భజ గోవిందం గోవిందం భజ మూఢమతే.
மாகுரு தனஜன யௌவன கர்வம் ஹரதி நிமேஷாத்கால சர்வம் யாவத் வித்தோபார்ஜன சக்தா தாவன் நிஜ பரிவாரோ ரக்தா. ஆச்சாரியால் அழகா சொல்றா, உன்னால ஒரு பத்து தப்படிக்கு பிரயோஜனம் இருந்ததுனாதான் அந்த ஆத்துல உன்னை மதிப்பா. உன்னை உன்னால வித்தத்தை ஆர்ஜனம் பண்ண முடியல, தனத்தை சம்பாதிக்க முடியல அப்படின்னுட்டா அவள்லாம் கிளம்பிடுவா, அவள்லாம் உன்னை கவனிக்க மாட்டா. இப்படிதான் லோகமே, யாரும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. குருவோ பகவானோ இவ ரெண்டு பேரும் வேற இல்லை, இவ ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இவாதான் அவ்வியாஜ காருண்யத்தை வருஷிப்பா. இதை தவிர எந்த எந்த உறவும் சாஸ்வதம் இல்லை, எல்லாம் கபட்டம் தான். அதனால இந்த இடத்துல அவ அத்தனை பேரும் கையை உதறிட்டா. பிள்ளைகளும் நாங்க எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டா, அப்பா அம்மாவும் சொல்லிட்டா, நாங்கெல்லாம் வயசான காலத்துல ஏதோ எங்களை சத்கதியில கொண்டு நீதாண்டா சேர்க்கணும், அதை விட்டுட்டு பாப்பத்தை ஏத்துக்க சொல்றியே அப்படின்னு விட்டா அவள்லாம். அலறிண்டு ஓடி வந்தார் ரத்னாகரன்கிற வேடன். நாரதருடைய காலில் விழுந்தார். பிரபோ, நீங்க தானே என்னை ரட்சிக்கணும், நீங்க தானே எனக்கு எனக்குன்னு இருக்கிறவர், நீங்க தானே குருநாதா. என் சித்தத்துல இப்படி ஒரு கிளேசம் இப்ப வந்திருக்கே, அந்த கிளேசத்தை போக்கி எனக்கு பிரகாசத்தை கொடுங்க, ஞான பிரகாசத்தை கொடுங்க. இத்தனை நாளா பல பாப்பங்களை பண்ணி இந்த குடும்பத்தை காப்பாத்தின்னு இருந்தேன், ஆனா இந்த குடும்பமே இன்னைக்கு என்னை கைவிட்டு கொடுத்து. நீங்க தானே ஆத்ம பந்து, நீங்க தானே அநாத பந்து, தயாசிந்து, நீங்க தானே காப்பாத்தணும்னு சொல்லவே நாரதர் காத காண்பி அப்படின்னார். வலது காதை காண்பிச்சா ராம ராம ராம் தாரக நாமத்தை உபதேசம் பண்றார்.